தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது யார் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை வந்து அப்படியே வந்து நம்பக்கூடாது. ஏன்னா அது சொல்கிற காரியம் வந்து உண்மைதானா, இது கரெக்டு தானா, உன்னோட அறிவுக்கும் உன்னோட புத்திக்கும் வந்து இது எட்டுதா, உனக்கு அது சரின்னு பட்டுனா மட்டும்தான் நீ வந்து அந்த அந்த கருத்தை வந்து நீ எடுத்துக்கணும். அந்த உண்மைத்தன்மை இருக்கணும். அந்த உண்மைத்தன்மை இருந்தால் மட்டும்தான் நீ அதை எடுத்துக்கணும் அப்படின்ட்டு வள்ளுவ பெருந்தகை வந்து இந்த குறளை வந்து அழகாக சொல்லியிருப்பார். இதையே தான் நம்மளுடைய தந்தை பெரியார் ஐயா அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. யார் கூறியிருந்தாலும், நீ வந்து எங்கே படிச்சிருந்தாலும், நானே சொன்னாலும் வந்து உன்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய புத்திக்கும் எட்டாத எதையுமே வந்து நீ நம்பாத அப்படின்ட்டு பெரியார், தந்தை பெரியார் ஐயா வந்து சொல்லியிருப்பாங்க. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு கருத்து. அதை பகுத்து அறிதல், ஒரு விஷயம் வந்து இது உண்மைதானா, இது கரெக்டு தானா அப்படின்ட்டு பகுத்து தெரிஞ்சுக்கணும், பகுத்து அறியணும். அதுக்கு தான் வந்து நமக்கு அந்த அறிவு கொடுத்துருக்கான். அதனால நம்ம எதுவுமே வந்து இது ஏன் வந்துச்சு, இது எதனால் வந்துச்சு, ஏன் அப்படின்ட்டு கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டால் மட்டும்தான் உங்களுடைய அறிவு வந்து விலாசமாகும் அப்படின்ட்டு வள்ளுவ பெருந்தகை, தந்தை பெரியார், இது போன்ற பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் வந்து அந்த பகுத்தறிவு சிந்தனையை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. ஆகவே நாம் முயன்ற அளவுக்கு வந்து எதையுமே வந்து கட்டுக்கதையாக எதையுமே நம்பாமல் உங்களோட அறிவுக்கும் உங்களோட சிந்தனைக்கும் உங்களுடைய புத்திக்கும் எட்டுற அந்த தகவலை மட்டுமே வந்து நீங்கள் நம்பி அதை வந்து நீங்கள் ஏற்றுக்குங்க. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.